அன்பு நான் பிராமின் உள்ளங்களே, அன்பு காட்டி வெல்வாய், கருணை காட்டி வெல்வாய், இரக்கம் காட்டி வெல்வாய். புத்தர் பெருமான் நிர்வாண நாடு என்கின்ற அந்த அழியா ஆகாயத்திலிருந்து, நிர்வாண பேறு என்ற அழியா பதத்திலிருந்து அடியனுக்கு இந்த இடத்திலே இந்த பிறவிலே இங்கு நேரிலே உபதேசித்த உபதேசம் இது. ஏன் தம்மபத பாடங்களின் அடிப்படையாக வைத்து நான் உங்களுக்கு விளக்கங்கள் சொல்லிக் கொண்டு வருகிறேன். எந்த நாட்டில் எந்த சமயத்தில் நுழைந்தாலும் பிராமணருடைய இயல்பு அதனுடைய புனித சாஸ்திரங்களை கைப்பற்றி அதில் தனக்கு சாதகமான பொய்களை செருகி அதுதான் கடவுளின் கட்டளை என்று சொல்லி அந்த ஆதி சமய மக்களை மிரட்டி பணிய வைத்து அவர்களை அதை ஏற்றுக்கொள்ள வைத்து அதன் பிறகு அதை அழிவிற்கு கொண்டு சென்று விடுவதும், அது அழிந்த பிறகு எது வெற்றி பெறுகிறதோ அது அதற்கு தாவி விடுவதும், அந்த பழி முழுவதும் அந்த சமயத்தின் பெயரிலே வருமாறு பார்த்து கொள்வதும் இது இவர்களுடைய விளையாட்டாக இருக்கிறது. அப்படித்தான் இங்கும் புத்த சமயத்திலே நுழைந்து தம்மபதத்திலே நீ செய்தும் நல்ல செயல்களின் விளைவுகளிலிருந்தும் நீ செய்யும் தீய செயல்களின் விளைவுகளிலிருந்தும் ஓடி ஒளிந்து தப்பித்துக் கொள்வதற்கு இந்த உலகத்தில் ஒரு இடம் கூட கிடையாது. அந்த பலன்களை அனுபவித்தே தீர வேண்டும் என்ற புத்தர் பெருமானின் கூற்றை பின்னாளில் பிராமண அப்பா அம்மாவை கொலை செய்தால் அவனுக்கு பாவம் சேராது என்று பொய்யை செருகி அதை பாடடித்து, அதே போல் இந்தியாவில் உற்பத்தியான பௌத்த சமயம் இன்று இந்தியாவில் இல்லை சுத்தமாக. அந்த அளவு ஒழித்துவிட்டு உடனே அவர்களே இப்பொழுது இந்துடா என்று இந்து சமய பிராமணர்களாக இதே விளையாட்டை விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான். அதனால் அன்பர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எல்லா அதிசமய உண்மைகளுமே ஒரே ஒரு ஆன்ம சாதகனுக்கு எல்லாமே சரியாக பொருந்தும், எல்லாமே அவனுக்கு தேவைப்படும், எல்லாமே அவனுக்கு உபயோகப்படும். அதுதான் உண்மை. சமய சண்டைகள், சமய பேதங்கள் அவனை ஒன்றுமே செய்யாது. நீங்கள் அந்த மாதிரி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எந்த சமயத்தில் இருக்கிற உண்மைகளை எடுத்துக்கொண்டு நாம் வளர முடியும், நமது சந்ததியினர் வளர முடியும். நான் சொல்கிற வளர்ச்சி ஆன்மீக வளர்ச்சி, அது ஒன்றுதான் மிகப்பெரிய உண்மையான வளர்ச்சி.
அதனால் நான் பொதுவாக பிராமணருடைய தீமைகளை சொல்லி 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 எச்சரிக்கை செய்து கொண்டே வருகிறேன். இது உங்களுக்கு மாத்திரமல்ல, எதிர்கால சந்ததிக்கு அப்படி இருந்தால் மாத்திரம்தான் முடியும். இன்னும் 100 சமயங்கள் புதிய சமயங்கள் வந்தாலும் அந்த 100லுமே பிராமணன் நுழைந்து அந்த 100லுமே இவன் தன்னுடைய முதலில் ஆமாமரி என்று நுழைந்து அதை கைப்பற்றி அது தன் குருமால் நிறுவி 100லுமே இவன் பொய்களை செருகி தனக்கு லாபமாக, உலகிய லாபமாக அது திருப்பிக் கொள்வான். ஏன்னா அவனது இயல்பு அது. ஆனால் அது குறித்து நான் ஒன்றும் சொல்வதற்கில்லை, எச்சரிக்கை தான் செய்ய முடியும். இன்றைய தினம் புத்தர் பெருமான் என்ன சொல்கிறாருன்னா, நாம் போன முறையை பார்த்தோம், எப்படி தன்னைத்தானே அடக்கி புலனடக்கம் என்பது மிகப்பெரிய ஒரு தகுதி என்று சொல்லி 1000 பேர்களை கொண்ட போர் வீரர்களை தனியாக ஒருவன் வெல்லுகின்ற வீரத்தை காட்டிலும் தன்னைத்தானே புலனடக்கத்தில் வென்றவன் மகாவீரன் என்று சொல்லியிருப்பதை பார்த்தோம். அடியனது முற்பிறவியில் ஒரு பிறவி மகாவீரருடைய பிறவி. அதனால் அதுவும் இப்பொழுது அது சம்பந்தமாகத்தான் சொல்லிக்கொண்டு வருகிறேன். இதுவும் எப்படி இயேசுபிரானுடைய அந்த அகம்புறம் என்று இரண்டே படைத்தானே, புற சுத்தத்தையே பெரிதுபடுத்தி கொண்டு வாழ்கிறீர்களே, அகத்திலே உள்ள பொல்லாங்கை நீக்கி அகத்தை சுத்தப்படுத்துவதற்கு நீங்கள் என்னதான் முயற்சி எடுத்தீர்கள் என்று அங்கு யூத சமயத்திலே நுழைந்த இதே பிராமணர்கள் அங்கு வேறு பேரிலே நுழைகிறான், அவர்களை கேட்பதைப் போல அது எப்படி எல்லா சமயங்களுக்கும் பொதுவான உண்மையோ அதே போல இதுவும் புலனடக்கம் என்பதும் புத்தர் சொன்னார், அதனால் அது புத்த மதத்துக்கு மட்டும்தான் என்றெல்லாம் இல்லை. இது எல்லா சமயத்திற்கும் பொதுவான ஒரு உண்மை. கண்ணபிரானும் நிறைய இடங்களிலே பொறிகளில் பொருந்தியவனாக வீணே வாழ்கிறான் என்றெல்லாம் சொல்லுகிறார் கீதையிலே பல இடங்களிலே. இது மாதிரி ஆன்ம சாதகத்தில் முன்னேறாதவன் வெறுமனே புலனின்பங்களிலே பொருந்தி அவன் வீணே வாழ்கிறான், வாழ்க்கை வீண்தான் என்று சொல்லுகிறார். என்றால் ஆன்ம முன்னேற்ற ஆன்ம லாபம் எதுவும் இருக்காது அதில். அதே போல் தமிழிலும் கள்ளப்புலக்குரம்பை கற்றழிக்க வல்லார்க்கு கள்ளப்புறணிலும் கலாம் மணிவிளக்கு என்று தான் சொல்கிறதே தவிர, பார்ப்பனர்கள் சொல்வதைப் போல அந்த மாதிரி அங்கே தம்மபதத்தில் அதை சொருவியாக கடைசி வரைக்கும் லாபம். அப்படி இப்போ இந்து சமயன்ற பேரில் பாவம் செய்ய அப்படியே எங்களுக்கு இதெல்லாம் காசு பணம் கொடுத்துட்டு அப்படியே பிரம்மா யஜ்ஞம் பண்ணிக்கணும்னு எங்களையும் ஒன்றும் பண்ணாத நீயும் பாவம் போட்டுருவ, நம்ம ஷார்ட்கட் ரூட்டு மாதிரிலாம் எதுவும் இல்லை. இவருடைய வாய்ப்பு the silent period of spiritualism, ஆன்மீக மௌன காலம், அது 1000 ஆண்டுகள் கூட இருக்கும். பெரிய மகான்கள் சொல்ல முடியாமல் இருப்பார். சிறிய சிறிய மகான்கள் வருவார்கள், அவர்களை ஒழித்து விடுவான், அழித்து விடுவான், அமுக்கி விடுவான், எல்லாம் செய்து விடுவான் இவன்.
அதனால் இப்படி இருக்கிறது. அதனால் அந்த மாதிரிலாம் இல்லை. எல்லா இடத்துலையுமே புலன் இன்பங்கள் தேவைப்படுகிறது. பொறி புலன் வாழ்க்கை என்பது அது அது எப்படியாவது அதிலிருந்து விடுபட்டால் மாத்திரம்தான் ஆன்மீக முன்னேற்றம். அது தீவிரமாக சிலர் விடுபடும் பொழுது அவர்கள் துறவு மேற்கொண்டு தீவிர பயிற்சியிலே விடுபடுவார்கள். சிலர் நிதானமாக இல்லறமெல்லாம் நடத்தி குடும்ப வாழ்க்கையில் இருந்து ஆனாலும் ஒரு காலகட்டத்தில் அதை வெல்ல வேண்டும் என்று பயிற்சி முயற்சி செய்து வென்று விடுகிறார்கள். நான் அந்த மாதிரி ஆவடி சுவாமிகள் எல்லாம் அந்த மாதிரி தான் அவரெல்லாம் பார்த்திருக்கிறேன், ஆசி பெற்றிருக்கிறேன். இல்லறத்திலிருந்து அவர் வென்றவர். எனது தாத்தாவே ஒரு பெரிய மகான் என்று சொல்ல அவர் இல்லறவாசியாக இருந்து வென்றவர் தான். அதனால் இது வந்து இதுதான் வித்தியாசமே தவிர, ஆனால் வெல்ல வேண்டும், அதுக்கு பிறகு தான் ஆன்மீகம். அவர் சொன்னதும் அதே தான், ஆவடி சுவாமிகள் சொன்னதும் அதே தான். ஏன் அவரை பற்றி இங்கே சொல்கிறேன்னா, இன்றைய பாடம் அதை தான் சொல்லுகிறது. ஒரு வந்து தினம் 1000 யாகம் பண்ணி 100 யாகம்லாம் பண்ணி அந்த மாதிரி 100 வருஷம் யாகமே பண்ணி பெரிய பெரிய வேலையெல்லாம் பண்ணின்னு இருக்கிறத காட்டிலும் தன்னைத்தானே வென்றவனை சென்று ஒரு முறை வணங்கினால் அதனுடைய பலன் இதையெல்லாம் விட பெரியது என்று சொல்லுகிறது. அதே போல் 100 வருடங்கள் நீ வேள்வி செய்து வாழ்ந்தனை காட்டிலும் அதை விட தன்னை புலனடக்கத்தில் வென்றவன், உண்மையிலேயே புலனடக்க வென்றவன், ஒரு மடாதிபதி பீடாதிபதி, அவர் ஒரு குரு, ஒரு சிஷ்யர்னு அவருடைய ஒரு மரியாதை பண்ணி தான் ஆகணும், அது மாதிரியெல்லாம் ஒரு செயற்கையான ஒரு சம்பிரதாய அதை சொல்லலை. அவர் உண்மையிலேயே தன்னை அடக்கி வென்றவன். நான் சென்று ஆசி பெற்றவர்கள்லாம் பெரும்பாலும் அவர்கள் தான். ஆவடி சுவாமிகள்லாம் அவங்க எந்த சம்பிரதாயத்தின் அடியிலையும் வரல, ஆனால் தன்னை வென்றவர். அவர் சொன்னதும் அதுதான். முதலில் என்னை திருமணம் செய்து கொள்ள சொன்னார். பிறகு எனது நிலைகளை சிலதையெல்லாம் நான் சொன்னிய பிறகு ஒரு வருடம் கழித்து உனக்கு திருமணம் தேவையில்லை, நீ கடந்து வந்து விட்டாய் என்று சொல்லி ஆசி செய்தார். யாராக இருந்தாலும் அதை கடந்து தான் இப்போ வரணும். நீ பரவாயில்ல, சின்ன வயசுலேயே வந்துட்ட, நீ எனக்கு திருமணம் வேணாம், உனக்கு அது துன்பமாக இருக்கும் சொல்லி அழகாக கொண்டு வந்தார் அவர். அவரை வணங்கின அந்த புண்ணியம். அது மாதிரி பிரம்மேந்திரர் எந்த வித ஸ்டாண்டர்டு மட சம்பிரதாயம் அந்த சிஷ்ய கோடி அப்படி வராமல் தானாக உருவான சுயம்பு என்பார்கள் இவர்கள் எல்லாம். அவருடைய ஆசிரியர் பெற்று அவருடைய வழிகாட்டுதல் அப்படி தான் வளர்ந்து. ஆனால் இந்த பாடம் அவர்களுக்கெல்லாம் பொருந்தும். இவர்களை வணங்கும் பொழுது அதில் அவர் பிராமணர் தான். உடனே பிராமணர்கிட்ட கத்துண்ட பிராமணன் அவன் அப்படியே தள்ளிடணும். அதை பிராமணனால் தான் நான் டோட்டலாக அவனுடைய ஒவ்வொரு கூற்றுக்களுக்கும் பதில் சொல்லி நேரத்தை வீணடிக்காமல் மொத்தமாக பிராமணனை ஒதுக்குன்னு ஏன் சொல்கிறேன்னா, அவனுக்கு வேலையே கிடையாது. அவன் ஒரு பிராமணன் ஒரு வாழ்க்கையில் அவன் ஓராயிரம் இது வைப்பான், குற்றச்சாட்டு வைப்பான். அப்போ 1000 பிராமணன் அவனுக்கு எவ்வளோ வைப்பான், இப்போ அவன் வாழ்நாள் வீணாயிடும் அவனுக்கு பதில் சொல்லி. ஏன்னா அவனு உருப்பட போகிறது கிடையாது. அதனால் அதெல்லாம் சொல்லி இருப்பாங்க. பிராமணர்கிட்ட பிராமணர் பண்ண, அதை பண்ண, இதை பண்ண, இப்போ புறத்தார சொல்லாத பாப்பாத்தீங்க அப்படி சொல்லுவோம். உடனே நீ தான் திருந்தணும் முதல்ல. திருந்தணுன்னா என்ன, எந்த நிலையை எட்டி பிடிச்சிருக்கிறாங்க, நாம் எங்கே நிற்கிறோம், அவங்கள பற்றி நம்ம விமர்சனம் செய்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன தகுதி இருக்குது? ஒரு மண்ணும் கிடையாது. அச்சு தள்ளுறது வெறும் பாப்பாவும் ஒஸ்தி பாப்பாவும் ஒஸ்தின்னு சொல்லணும். ஒஸ்தியாக இருந்து பிரம்மேந்திர ஒஸ்தியாக இருக்கிறார், அவரை உயர்வாக கருதுகிற தவிர கேவலமான பாப்பானையும் ஒஸ்தின்னு சொல்லணும். இதுதான் இவங்களுடைய மறைமுக எண்ணம். அது எப்படி சொல்லுவாங்க? அது மாதிரி சொல்லும்போது வாழ்வின் நோக்கமே வீணாகிவிடும். அதனால் அதுலேருந்தெல்லாம் கூட மீட்டவர் தான் பிரம்மேந்திர. பிராமணர்களை பற்றி யாராவது இழிவாக பேசும்போது நான் அவங்ககிட்ட சண்டைக்கு போவேன், அதெல்லாம் சொல்லாதீங்க. நான் அப்புறம் பிரம்மேந்திரர் தான் சொன்னேன், நான் பிராமணனை தொட்டு நீ வந்து பிராமணரில் கண்ண முடியலன்னா சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, அப்புறம் பின்னால் உனக்கு புரிய வைக்கிறேன் அப்படிலாம் சொல்லி தான் புரிய வச்சா அப்புறம் தான் புரியுது, ஓஹோ இதுதான் அப்படின்னு சொல்லி. அதனால் இன்றைய பாடமாக இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். வர முன்னெல்லாம் தவளைக்கொட்டா சத்தம் வயக்காடாக இருக்குவேன், அது நடுவில் வகுப்பு எடுப்பேன். இப்போ NH போட்டு பைபாஸ் போட்டு எல்லாம் டிராஃபிக் சத்தம் இப்போ இருந்தாலும் பரவாயில்ல. அதுலாம் உண்மையிலேயே ஆன்மீக நாட்டம் உள்ளவர்கள் அது தனியாக அப்புறம் சொல்லலான்னு இருக்கிறேன். எப்படி அந்த கேமரா குவாலிட்டி வித்தியாசப்பட்டு பழைய கேமராவில் ரொம்ப லோ குவாலிட்டியில் அப்போல்லாம் எடுக்கும்போது அதை பார்த்து பார்ப்பானு கிண்டல் அடிக்கிறது, கொரில்லா ஃபீஸு அப்படின்றது. அப்புறம் 4Kல நல்ல குவாலிட்டி நல்லா வந்தோன்னா அப்புறம் கப்புனுங்கிறானுங்க. இவ்வளோ ரொம்ப சீப்பானவங்க ரொம்ப மட்டமான ஆன்மீகம் பேசும்போது நீங்கள் அந்த இரண்டாம் பட்சத்தெல்லாம் போய்கிட்டு அந்த கருத்துக்களில் கவனமாக இருங்கள். அதுதான் கருத்தோடு இருங்கள். நிறைய பாடம் சொல்லுவார் புத்தர் பெருமான். கருத்தோடு இருக்கிறதுனா சரியாக கருத்தை கவனித்து நாம் எப்படி முன்னேற அதிலே தான் குறியாக இருக்கணும். பாப்பா வந்து அந்த ரெண்டாம் பட்சத்தை இது பண்ணி ரொம்ப சீப்பான, ரொம்ப ஆன்மீகத்துறையில் அது ரொம்ப சீப்பான கமெண்ட்டு, அந்த உருவத்தை கிண்டல் பண்ணுறது, அதை இது பண்ணுறது, இதை பண்ணுறது, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சீப்பானவனு அதெல்லாம். அதனால தான் அதுக்கிட்ட போகாத ரொம்ப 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 எச்சரிக்கை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். பிராமணங்கிட்டலாம் போனீங்கன்னா அவங்களுடைய இதையெல்லாம் போட்டு உன்னை ஒரு வழியாக்கி விட்ருவானுங்க. அவங்கள பார்த்து நம்ம இப்படி நம்ம இருக்கக்கூடாதுன்னு கற்றுக்கலாம், இப்படி இருக்கக்கூடாது இப்படி இருக்கக்கூடாதுன்னு கற்றுக்கிறது அவங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். அதனால் இன்றைய தினம் அதை நினைவிலே கொள்ளுங்கள். அந்த மாதிரி வேள்வி நடத்துறது, யாகம் நடத்துறது, இதுதான் திரும்ப அந்த புத்த சமயத்தில் நுழைந்த பிராமணன் டகான்னு எதிர்த்து அந்த வேள்வியெல்லாம் அழி, அதை யாகமாக செய்யாத, அப்போ கோயில் பூஜைலாம் நிறுத்துன்னு அப்படி போயிட்டான். அவனுக்கு வேலையே இதே தான். எதெல்லாம் நுழைஞ்ச உடனே அந்த மூடத்தனத்தை அங்கே செயல்படுத்துறதுக்காக எதை விட்டுட்டு வந்தானோ அதை மட்டமாக்கி கேவலமாக்கி அதை அழிக்கிறதுலேயே குறியாக இருப்பான். அது பகைமை உருவாக்கும். அப்பார் புத்தர் சொல்கிறார் யாகம் எல்லாம் தேவையில்ல அதெல்லாம் அழின்னு. அப்போ நாடு முழுக்க இருக்கிற கோயிலெல்லாம் நிறுத்த பூஜையை நிறுத்தி விட்டானுங்க. 6ஆம் நூற்றாண்டில் இறுதியில் இந்த பிராமணங்க தான் ஒட்ட ஒட்ட இந்து சமயத்தை ஒழிச்சிட்டாங்க. திருவாரூர் கோயிலில் விளக்கே எரியாது, இருண்டு கிடந்தது எவ்வளோ வருஷம். அந்த மாதிரி தான். இப்போ இங்கே வந்துட்டோன்னே திரும்ப டப்பால்னு அப்படி திருப்பி. அதனால் இவங்களை பற்றிய இந்த விமர்சனங்களும் இவர்களை பற்றிய இந்த புரிதலும் கண்டிப்பாக வேணும். இல்லைன்னா திரும்ப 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 இவர்களிடையே ஏமாந்து கொண்டே இருக்கும் இந்த சமுதாயம். உயர்ந்த கருத்துக்களை கிரகித்து தன்னை ஆன்மீகத்துறையில் உயர்த்தி கொள்வதற்கு பதிலாக இவர்களுடைய தில்லுமுள்ளுக்கே இவர்கள் காயாக பயன்படுவார்கள். அப்போ அமைப்புகள் ஏற்படுத்துவோம், அதில் விசுவாசத்தை அழைத்திருப்போம். அதுக்கப்புறம் குரு சொன்னால் மீறக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்ல அடியார்களை தாக்கணுவோம், திட்டணுவோம், அடிக்கணும், கொலை பண்ணணுவோம், எல்லாம் பண்ணுவோம். காந்தியை சுட்டுக்கொள்ளணும், சுட்டுக்கொள்ளும். இதுதான் நடக்கும். அதனால் இனிமேலாவது அதுக்காக தான் நான் இவ்வளோ விளக்கம் சொல்கிறேன், இவ்வளோ எச்சரிக்கை பண்ணுறேன். ஏன்னா அது அவ்வளோ முக்கியம். அந்த பிராமணரை பற்றின தீமையை தெரிந்து கொண்டு அவர்களை தூர விளக்குவதை அவன் சொல்கிற வார்த்தை நீ உள்ளே வாங்கி சிந்திச்சு பதில் சொல்கிறதுக்குள்ளேயே உனக்கு எடுத்துரும். இது பல முறை சொல்லியிருக்கிறான். அவ்வளோ பாய்சனஸ் அந்த அவன் கொடுக்குற ஆர்குமெண்ட் எல்லாம் அவ்வளோ பாய்சனஸாக இருக்குது. பார்க்குறேன் நான், அவ்வளோ பாய்சனஸ். அதில் ரொம்ப புடம் போட்டு வச்சுக்கிறான் அவன். இந்த நேரத்தில் என்ன ஆச்சா அவனை தனாக்கி வைக்கலான்றது சர்வசாரமாக இருக்குது. எல்லாம் சாதாரண பிராமணனுக்கே அதெல்லாம் இருக்குது. ஆளே ஊறி இருக்கிறான் அவன். பொய்வாதங்களில் திறமையாக பொய்வாதம் பேசுறதுல அவனுக்கு எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறான் அவன். அதனால தான் அதையெல்லாம் சொல்கிறேன். நீங்கள் என்ன வளரலை, இன்னும் ஆன்மீகத்தில் நீங்கள் இன்னும் படி எடுத்து வைக்கலை, ஆத்ம சாதகர்லாம் வரலை, இன்னும் தன்னைத்தானே புலனடக்கத்தில் இன்னும் இறங்கலை, இறங்குனதுக்கு அப்புறம் ஜெயிக்கிறதுக்கு மாமாங்க ஆகும், அந்த மாதிரி ஆகலை, இவ்வளோ இருக்குது. அதுக்குள்ளே நீ இவன்கிட்ட விழுந்தினா உன்னால் ஒன்றுமே கிடையாது, பெப்பே பெப்பே தான். அதனால தான் அதையும் சொல்லுகிறேன். நீங்கள் செல்ல வேண்டியது எதை நோக்கி என்றால் புலனடக்கத்தை நோக்கி செல்ல வேண்டிய. அதனால் அது அவ்வளோ உயர்ந்தது என்பதை அவர் பல உதாரணங்களில் சொல்லிக்கொண்டே வருகிறார். போர் வீரனை சொல்லி ஒரு உதாரணம் சொல்கிறார். இந்த வேள்வி செய்கிறது, யாகம் செய்கிறது, ஏதோ ஏதோ செஞ்சுனே கிடக்கிறத விட அந்த மாதிரி புலனடக்கத்தில் ஜெயித்தவன், உண்மையிலேயே வென்றவன், அவனை சென்று நீ ஒரு முறை வணங்கினாலே இதையெல்லாம் விட அது பெரிய பலன் அதையும் சொல்கிறார். உண்மைதான் அது. என்னோடய வாழ்க்கையில் நான் இவங்களெல்லாம் அப்படி சுவாமிகள், அப்புறம் நம்ம பிரம்மேந்திரர், அவங்களுக்கெல்லாம் வணங்கி ஆசி பெற்று அதனுடைய பலன்தான் நான் வந்து இன்றைக்கி இந்த அளவுக்காவது என்னால் அந்த உயர்ந்த பலன்கள்னால தான் இந்த அளவுக்கு என்னால் முற்பிறவி புண்ணியம் இருந்தது, பிரம்மேந்திரர் கொடுத்த பயிற்சியினால் இதெல்லாம் தெரிந்து இப்பொழுது நானும் பேசுகிறேன். அதனால் இந்த பாடம் உண்மை. தம்மபதத்தில் கெடுக்கப்படாத பாடங்களில் இதுவும் ஒன்று. அன்பு காட்டி வெல்லுங்கள், கருணை காட்டி வெல்லுங்கள், இரக்கம் காட்டி வெல்லுங்கள்.